நண்பர்களே, என் பெயர் ஆனந்த். Vidhavai Thirumanam பத்தி இந்த சமூகம் என்ன சொல்லுன்னு கவலைப்படல. ஆனா பிரியாவை பார்த்த அந்த நொடி, அவளோட அமைதியான கண்களில் இருந்த வலிய என்னால மறக்க முடியல. அவ ஒரு குழந்தைக்கு தாயின்னு தெரிஞ்சும் அவளோட தைரியத்துக்காக அவள காதலிச்சேன். இந்த காதல் சாதாரணமா இல்ல. விதவையை ஏன் கல்யாணம் பண்றேன்னு என் குடும்பமே என்னை நிராகரிச்சது. ஒரு பக்கம் என் அம்மா எதிர்ப்பு, இன்னொரு பக்கம் அவளோட முதல் குடும்பம் என் மகள் நிலாவை பிரிக்க பார்த்தது. ஆனா நான் பிரியாவின் கைகளை பிடிச்சு, நான் இருக்கேன், என் கை உன்னை விட்டு விலகாதுன்னு உறுதி கொடுத்தேன். ஒரு நாள் நிலா என்னை பார்த்து, நீங்க என் டேடின்னு சொன்ன அந்த வார்த்தைக்காகத்தான் இத்தனை போரையும் நான் எதிர்கொண்டேன். எங்க குடும்பம் மறுபடியும் எப்படி சேர்ந்தது, அன்பு எப்படி எல்லா தடைகளையும் தாண்டியதுன்னு தெரிஞ்சுக்க Niraivin Nadhi முழு கதையின் லிங்க் கீழே இருக்கு. இப்பவே பாருங்க.